இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை திருந்தி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாள். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். திருதி ஆண்டவர் நம்மையும் நம் குடும்பத்தாரையும் அபரிதமாக ஆசீர்வதிக்கின்றார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. மனம் இருந்தால் பகிர்தல் தானாக வரும். இல்லை என்பது அல்ல, மாறாக பகிர்ந்து அளிக்கக்கூடிய மனமில்லையே என்பதுதான் இன்றைய நாளுடைய நற்செய்தியின் ரத்தின சுருக்கம். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு குடிசை வாழ் மக்கள் மத்தியிலே ஒரு இளைஞன் நடந்து சென்றான். அந்த குடிசை வாழ் மக்களை பார்க்கின்றான். ஏழை எளிய வறுமையில் வாடி பட்டினியில் தவிக்கக்கூடிய மக்களையெல்லாம் பார்த்து அவன் கடவுளை திட்ட ஆரம்பித்தான். கடவுளே, உமக்கு கண் இருக்கின்றதா? இதோ இந்த குடிசை வாழ் மக்கள் எவ்வளவு கஷ்டத்திற்கு உள்ளாயிருக்கின்றார்கள். உணவின்றி ஒட்டிய வயிறோடு குறுகிய நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களே, இவையெல்லாம் பார்த்து உனக்கு இரக்கம் இல்லையா? ஏதாவது செய்யக்கூடாதா என்று கூறினாராம். அதற்கு மேலிருந்து ஒரு குரல் வந்தது. நான் கண்டிப்பாக செய்வேன், அதற்குத்தான் நீ இருக்கிறாயே என்று கூறியதாம். அவன் மேல் நோக்கி பார்த்தான். நான் இருக்கின்றேனா? நான் என்ன செய்ய முடியும் என்று அவன் கேட்க, கடவுள் அருமையாக கூறினார், முதலில் உன்னால் முடிந்ததை இந்த குடிசை வாழ் மக்களுக்கு செய்து காண்பி என்று. பிரியமான சகோதர சகோதரியே, சீடர்கள் இவ்வளவு பேருக்கு, 5000 பேருக்கு எப்படி உணவு அளிக்க முடியும்? இது சாத்தியமா? இது முடியுமா? கற்பனைக்கு எட்டாத காரியத்தை செய்ய முடியுமா? சீடர்கள் தயக்கத்தோடும் பயத்தோடும் இருந்த நேரத்தில் ஆண்டவர் இது சாத்தியமே என்று அந்த சிறுவன் வைத்திருந்த அந்த 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் 5000 பேருக்கு பகிர்ந்து கொடுத்து 12 கூடையில் அவர் சேர்க்கவில்லையா? பிரியமான சகோதர சகோதரிகளே, இல்லை என்பதை மறந்துவிட்டு இல்லை என்றாலும் இருக்கின்றது என்று சொல்லி கற்றுக்கொள்வோம். இல்லை என்பதை மறந்துவிட்டு இன்னும் ஆண்டவர் இந்த அளவிற்கு என்னை ஆசீர்வதித்திருக்கிறாரே என்று பாசிட்டிவாக நினைப்போம். இல்லை இல்லை என்று சொல்வதை இல்லாமை ஆக்கிவிடும். உண்டு என்று சொன்னால் உள்ளவருக்கு இன்னும் அதிகமாக கொடுக்கப்படும். இல்லை என்று சொல்பவருக்கு உள்ளதும் எடுக்கப்படும்.
இருப்பவருக்கு இன்னும் அதிகமாக கொடுக்கப்படும் என்று ஆண்டவர் கூறுகிறார். இந்த நாளிலே மனசுதான் இல்லை ஒழிஞ்சு நம்மிடம் நிறைய பகிர்தல் இல்லை. இதோ நம் நாட்டில் இல்லாத வளமா பகிர்தல் இல்லை என்று ஒருபோதும் சொல்லாத நபர்களாக வாழ நாம் ஜெபிப்போம். நம்மள்ட்ட நேரம் இல்லையா? நாம் பணத்தையும் செல்வத்தையும் மட்டுமே பகிர்தலில் நினைக்கின்றோம். நேரம், திறமை, படிப்பு, அன்பு, இரக்கம் இவ்வாறாக அடுக்கிக் கொண்டே செல்லலாம். இவை அத்தனையும் நம்மிடம் இருப்பவை. ஆண்டவர் இலவசமாக கொடுத்தார், கொடையாக கொடுத்தார். கொடையாக கொடுப்பதற்காக பிரியமான சகோதர சொல்லே, இந்த நாளில் அந்த பகிர்தல் இல்லை. நேரத்தை, பணத்தை, நம் உதவியை, நம்முடைய அன்பை, நம்முடைய உடனிருப்பை மற்றோடு பகிர மனமில்லாத ஒரு நிலை, அந்த சுயநல போக்கு மட்டும்தான். இந்த அருமையான இனிமையான நாளில் நம்மிடம் என்ன இருந்தாலும் அதை பகிர்ந்து கொடுக்கக்கூடிய மனம் கொண்டவர்களாக வாழ. 12 கூடைகளில் மிஞ்சிய அப்பங்களை சேகரித்து வைத்தார். கண்டிப்பாக போகும்போது ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு நபருக்கும் அப்பங்களை எடுத்து சொல்ல அவர் அனுமதித்திருக்கக்கூடும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளில் நம்ம குடும்பத்துல இன்னும் பகிராத நிலை இருக்கின்றதா? இரக்கம் காண்பிக்காத நிலை இருக்கின்றதா? ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள, ஒருவருக்கொருவர் நேரம் செலவழிக்க, ஒருவர் ஒருவர் உடன் இருக்க நாம் ஏன் தயங்குகின்றோம்? ஏன் பயப்படுகின்றோம்? ஏன் மறுக்கின்றோம், மறைக்கின்றோம்? பிரியமான சகோதர சகோதரிகளே, இவை அத்தனையும் கடந்தவர்களாக வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி ஏசப்பா. இன்று வெள்ளிக்கிழமை உன்னுடைய இருதயத்துக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய அருமையான நாளிலே எங்களுடைய இதயத்தையும் உடைய பாதத்தை நாங்கள் ஒப்புக் கொடுக்கின்றோம். நீர் கனிவும் இரக்கமும் கொண்டவராக வாழ்ந்தீரையா, நாங்களும் அதே போல கனிவும் இரக்கம் கொண்டவர்களாக எங்களோடு இருப்பவர்களுக்கு எங்களால் முடிந்த அளவுக்கு எங்களுடைய திறமையாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், ஆலோசனையாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், அறிவாக இருக்கலாம், அன்பாக இருக்கலாம், பரிவாக இருக்கலாம், அத்தனையும் மற்றவரோடு பகிர்ந்து வாழக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் ஆசீர்வாதமாக கொடுத்து வழிநடத்தி கரம் பிடித்து எங்களை வாழ வைக்கும்படியாக இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களையும் பயணத்தையும் வாழ்வையும் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தையும் ஆசீர்வாதத்தால் நிரப்பி வழி நடத்தும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.